மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். மாறாக என் பொருட்டு தம்மையை அழித்து கொள்கிற எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வானதூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அன்பான சகோதரங்களே, பாருங்கள், இந்த வெள்ளிக்கிழமை இயேசுனுடைய திரு இருதயத்துக்குரியது. அதற்கு நாங்கள் நம்மை அர்ப்பணம் செய்வோம். சுத்த போஷணம் அருந்தி இயேசுனுடைய திரு இருதயத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். இது நம்முடைய பாரம்பரியமாக இருந்து வந்தது. ஆனால் இன்று அது மருகி போகிறது. எனவே நாங்கள் முயற்சி செய்வோம். பாருங்கள், கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். உலகம் நல்லது. அவர் படைக்கின்ற பொழுது எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார். நல்லது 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 என்றே அவர் எல்லாவற்றையும் கண்டார். ஆனால் மனிதனுடைய சுயநலத்தால், தன்னலத்தால் மனிதன் எல்லாவற்றையும் உடமையாக்கி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அவாவால், இதை ஒருமுறை பரிசீலித்து பார்ப்போம், இதை ஒருமுறை இதனுடைய மகிழ்ச்சியை அனுபவித்து பார்ப்போம் என்ற அந்த சிற்றின்ப நாட்டத்தினால்தான் இந்த உலகத்திலே தீமை வந்தது. நாம் அறிந்த உண்மை. அன்றிலிருந்து தீமை இந்த உலகத்திலே பரவி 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 வருகிறது. அது மானிட வரலாற்றிலே புரையோடிவிட்டது. பாருங்கள், கீழ்ப்படியாமை, ஒரு சுயநல வேட்கை, இதனால் பாவம் உருவாகி கொண்டே இருக்கிறது. இயேசு ஆண்டவர் சொல்லுவார், இன்றைய நாளிலே தன்னலம் துறந்து நான், எனக்கு, என்னுடைய, என் வட்டம் என்பதை விட்டு பிறர், நாங்கள், எங்களது, மற்றவர்கள் என்கின்ற இந்த வலிமையோடு பயணிக்கின்ற பொழுதுதான் நமக்கு வாழ்வு கிடைக்கும் என்று இயேசு இன்றைய நாளிலே சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் ஏன் நாம் பல தடவைகளிலே சோதிக்கப்படுகிறோம்? ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே சில விடயங்களிலே எங்களுக்கு திருப்தி இல்லை? ஏன் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சில விடயங்களை எப்படித்தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்று முயற்சித்தாலும் அது நமக்கு நிறைவேறுவதில்லை? காரணம் என்னவென்று சொன்னால் சுயநல வேட்கை, தன்னல தன்னல போராட்டம். இது எனக்கு உரியது, என்னுடைய பார்வையில் தான் இது நிகழ வேண்டும், என்னுடைய பார்வையில் தான் இதை நான் செய்ய வேண்டும் என்பது பல தடவைகளிலே போராட்டமான ஒரு விடயமாக, அதே வேளையிலே ஒரு வெற்றி மிகுந்த விடயமாக அல்லாமல் எப்பொழுதும் அது ஒரு குழப்பமாகவும் அல்லது ஒரு அது குழப்பமாகவும் அதே வேளையிலே அது சமுதாயத்திற்கு ஒவ்வாததாகவும் இருக்கிறது. இயேசு ஆண்டவர் இன்றைய நாளிலே சொல்லுவார், என்னை பின்பற்ற விரும்புகிற எவரும் முதலிலே தன்னலம் துறக்க வேண்டும், நான் எனது துறக்க வேண்டும், என்னுடைய செய்தி, என்னுடைய திட்டம், என்னுடைய ஐடியா, இவற்றையெல்லாம் துறக்க வேண்டும், இவற்றிலே இருந்து விடுபட வேண்டும். என்னுடைய என்கின்ற அந்த வரம்புகளிலே இருந்து வில, நான் சொல்றதை செய், நான் சொல்றதுதான் சரி, இவ்வாறான சாதாரணமாக குடும்பங்களிலே கூட நாங்கள் இதை செய்கிறோம். மாறாக நாங்கள் கூடி ஆலோசித்து பொது நலனுக்காக செய்கின்ற பங்குகளிலே இன்று பல பிரச்சனைகள். காரணம் என்ன? நான் என்னுடைய என்கின்ற அந்த சிந்தனை தான். அன்பான சகோதரங்களை, இயேசு சொல்லுகிறார், என்னை பின்பற்ற விரும்புகிறவரும் சிலுவையை தூக்கட்டும். சிலுவையிலே இருப்பது என்ன? இறை அன்பும் பிறர் அன்பும். இன்றைய முதல் வாசகத்துக்கு வருகிற பொழுது இயேசு சொல்லு கடவுள் சொல்லுகிறார், என்னை தவிர வேறு தெய்வங்கள் இருக்கலாகாது, நான் தான் உண்மை கடவுள் என்கிறார். இறை அன்பும் சிலுவையினுடைய கிடைக்கோடு பிறர் அன்பும். எனவே இந்த இறை அன்பையும் பிறர் அன்பையும் சேர்த்து சுமந்து கொண்டு வாருங்கள் என்கிறார். சிலுவை என்பது பாரமல்ல, சிலுவை என்பது சுமை அல்ல, சிலுவை என்பது அன்பின் சங்கமம். இறை அன்பும் கடவுள் சொல்லுகின்ற அந்த அன்பும் பிறர் அன்பும், நாங்கள் காட்ட வேண்டிய அன்பும் மற்றவர் மீது காட்ட வேண்டிய தன்னலம் துறந்த அன்பும் பிறர் அன்புமே சிலுவைகள் ஆகும். எனவே நாளாந்த நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் அனுபவம், கடவுளோடு நாங்கள் வைத்திருக்கிற தொடர்பு, அதன் பின் நாங்கள் நாளாந்த வாழ்க்கையிலே பிறரோடு வாழுகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த கடவுளுடைய அன்பை பிரதிபலித்து காட்டுகின்ற தன்மை, இவற்றின் வழியாகத்தான் இந்த சிலுவை என்பது உருவாகிறது. சிலுவையை ஒருபோதும் நாங்கள் சுமையாக நினைக்கக்கூடாது. கிறிஸ்தவனுக்கு சிலுவை என்பது சுமை அல்ல. கிறிஸ்தவனுக்கு சிலுவை என்பது வாழ்வு, அது சுகம், அது மலர்ச்சி, அது மகிழ்ச்சி, அது விடுதலை, சிறு அது அது வெற்றி. சிறு ஒரு ஒரு கிறிஸ்தவனுக்கு இவையெல்லாம் வெற்றியின் படிகள். எனவே இயேசு சொல்லுகிறார், நாம் நம்முடைய தன்னலத்தின் நிமித்தம் எல்லாவற்றையும் உடமையாக்கி கொண்டு பணத்தை, பொருளை, ஆடம்பரத்தை ஆஹ் இவற்றை எல்லாம் உடமையாக்கிய பின் நம்முடைய வாழ்க்கையிலே ஆன்மாவை இழந்து விட்டால், கடவுள் குடிகொள்ளுகின்ற இந்த ஆன்மாவை இழந்து விட்டால் அதனால் என்ன பயன் என்கிறார். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமைய பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே தன்னலம் துறந்து இறையன்பையும் பிறரன்பையும் நம்மிலே சுமந்து கொண்டு செல்ல முயற்சிப்போம். அதே வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகம் முழுவதையும், இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா விதமான செல்வங்களையும் சேர்த்து கொண்டாலும் இயேசுவை இழந்து விட்டால், நம்முடைய ஆன்மாவிலே குடிகொள்ள வேண்டிய தூய ஆவியாரை இழந்து விட்டால் அதனால் என்ன பயன்? ஒரு பயனுமே இல்லை. எனவே இயேசு தருகின்ற இந்த அற்புதமான வார்த்தைகளுக்கு நான் உள்வாங்கப்பட்டு அவருடைய ஆட்சிக்குள்ளே நாம் தகுதி பெற வேண்டிய அந்த நல்ல நிலைமையை கேட்டு, அந்த உண்மையான உறுதிப்பாட்டை கேட்டு நாங்கள் மன்றாடுவோம். ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.